பன்னிக்கறி எப்போ சாப்பிட்ட?
அதெல்லாம் முதல்ல
முதல்ல எப்போ?
அதெல்லாம் சாப்பிட்டு பனிக்கறி தின்னுக்கிறோம். ஆற்றுல கொஞ்சம் வச்சு வச்சு நல்லா இருக்குமல்ல பனிக்கறி.
ஓ, பன்னிக்கறி சாப்பிடுவியா?
ம், அதெல்லாம் தின்றேன்.
பன்னிக்கறி பிடிக்குமா? ஓ, சாப்பிடுவேன்.
ம்,
Right right. ஆ,
அதெல்லாம்
எங்கே வச்சு வறுக்கிறது பன்னிக்கறியா?
எனக்கு ஆற்றுல பார்த்து கொடுத்தாங்க.
ஆற்றுல, நம்ம தண்ணி ஓடுற ஆற்றுலையா?
ம் ம்,
ஓ, நம்ம ஆற்றுல. ஓ, சரி சரி.
கறி ஆற்றுல வறுத்துறாங்க.
அப்போ நாளைக்கு எடுத்து நாளைக்கு ஒரு ரெண்டு கிலோ எடுத்து வறுத்துடலாமா?
ம் ம்
பாட்டுன்னு சாப்பிடு, நானும் சாப்பிடுவேன் பன்னிக்கறி.
ம், ஆமாம், தின்னலாமா?
உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி இல்லை? சூப்பர் போ. ஆ, ஏன் அந்த கோழிக்கறிவே தின்னு தின்னு நேற்று மீன், இன்னைக்கு மீன், அப்புறம் முட்டை பத்து முட்டை வாங்கியிருக்குதே.
ஆ ஆ ம்
நாளைக்கு காலையில் முட்டை குழம்பு வச்சுட்டு அப்புறம் போய் பன்னிக்கறி எடுத்தாந்துடலாம்.
ம் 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 ம்,
ஆ, இன்றைக்கி தான் அப்புறம் கசாப்பு கடை ஒன்றும் இல்லையா?
இன்னைக்கு இல்லை.
நாளைக்கு வைக்கிறானாம்மா.
ம் ம் ம்
நாளைக்கு பன்னி கசாப்பு இருக்குது. போனோம்னா ஒரு ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ நல்லா கொஞ்சம் வாறு நல்லா கருங்கறியா ஒரு ரெண்டு கிலோ வெட்டி கொடுக்க சொல்லி, நம்ம மூணு நாலு பேர் தானே.
ம் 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 ஆ
ஆற்றுல ஆற்றுல அந்த பள்ளத்துலேயே வச்சு வறுத்து அங்கேயே சோறு வச்சு தின்னுட்டு பள்ளத்துலேயே தண்ணி வாத்துட்டு,
ம் ம், ஆற்றுலாம் ஆகாது, ஆற்றுலாம் ஆகாதாங்க, ஆற்றுலாம் ஆகாது.
ஆ
வீட்லேயே நம்ம ஆற்றுல வா.
வீட்லேயே வறுத்துடலாமா?
ம்,
அப்புறம் விடு.
தண்ணி பார்க்கணும். பனிக்கறி
பன்னிக்கறி தின்னா உடனே தண்ணி வாக்கினா தான் பள்ளத்தில் இப்போ வனமத்து தண்ணி ஓடுதப்போ.
ஓடுது தண்ணி.
ஆ,
வீட்டில் கழிச்சிட்டு ஆற்று தண்ணி பார்த்து பாருங்க.
அது இங்கே வீட்டில் தின்னு போட்டு வந்து இப்போ ஆற்றுல தண்ணி பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
ஆற்றுல பார்த்து ஓடுது.
அவ்வளவுதான். அப்போ நாளைக்கு நம்ம வீட்டில் பன்னிக்கறி சூப்பர் போ.
ம், கறி பன்னிக்கறி தின்னணும் நல்லா.
ஆ,
பன்னிக்கறி தின்னதான் நல்லது, உடம்பு குளிர்ச்சி.
பன்னிக்கறி தின்னா உடம்பு குளிர்ச்சியா?
அப்புறம் இல்லையா?
அப்புறம் ஆ
அதுதானே தின்றாங்க.
சரி, மக்களெல்லாம் பன்னிக்கறி திங்கிறியான்னு கேட்குறாங்களே.
ஆமாம், தின்றேன்.
ஆ
பன்னிக்கறி தான் தின்னணும்.
ஆ,
பன்னிக்கறி தின்னணும்.
பன்னிக்கறியால் திங்கணும், தின்ன உடம்புக்கு நல்லதா சொல்லு.
ஆமாம். ம், ஆமாம், உடம்புக்கு நல்லது தான்.
ஆ
பன்னிக்கறியெல்லாம் தின்னணும்.
ம்,
ம்
சரி, நீ சொன்னால் மாப்பிள்ளை.
ம்
நாளைக்கு ரெண்டு கிலோ வறுத்து வறுத்து போடலாம்.
ம் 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 ம்,
ஆ, பாட்டனும் கொடுக்கலாம். ஆ, வயசான காலத்தில் உள்ளே வேணுங்கிறத சாப்பிட்டு மனம் கோணாக சாப்பிட்டு.
தின்ட்டு ஆ ஆ,
ஆமாம்.
தின்னுட்டு தின்னுட்டு
ம், நாளைக்கு ஒரு ரெண்டு கிலோ வறுத்து வறுத்துடலாம்.
ஆ
அங்கே வீட்டில் விட வெயில் அடிக்குமையா வாசலில்.
ம்,
ஆற்றுக்கு வந்துட்டு அந்த பொங்க மரத்து நிழலுக்கெல்லாம் ஆ நிழல் தண்ணியும் பக்கத்துலேயே இருக்குது, அந்த தண்ணியுமே மோண்டுக்கலாம்.
அது நொடல. ம் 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 ம்
சோத்துக்கு ஒரு சட்டி, சாத்துக்கு ஒரு சட்டி தூக்கிட்டு வந்தோம்னா ஆற்றுலேயே வச்சு வறுத்துட்டு நாமெல்லாம் ஒரு மட்டம் ஃபுல்லாக தின்னுட்டு அப்புறம் பாட்டனுக்கு போட்டு போய் தட்டில் போட்டு கொடுத்தோம்னா ஃபுல்லாக சாப்பிட்ருவார்.
ம் ம் ம், அவங்கெல்லாம் அப்படி தான் ஆற்றுல வந்து அன்னைக்கு ஆக்குனாங்க சோறு.
ஓ சரி, சொன்னாங்க சொன்னாங்க ஆற்றுல பனிக்கறி வருத்தோம்னா நாங்கள் இந்த மேல்காட்டு பசங்க ஆற்றுல பன்னிக்கறி வருத்தோம்னா நீங்கள் தான் காணோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
அப்போ நாளைக்கு பண்ணி போடல முடியா?
ம் ம்
ம், ஆமாம். இந்த தீபாவளி தீபாவளி தான்.
ம்.
இதுதான் சொன்னாங்க, பன்னிக்கறி தான் வச்சாங்க ஆற்றுல.
ம்.
என்னை சாப்பாட்டுக்கு வான்னு கூ
இந்த தீபாவளியை சிறப்பாக பன்னிக்கறியோடு கொண்டாடுறோம் நாம்.
ம் என்னை சாப்பிடுவான்னு கூப்பிட்டாங்க.
ம்.
நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு.
ஏன் போய் தின்ன வேண்டியதானே, நம்ம பசங்க தானே.
ஏன்னா அவங்க சோறு ஆக்கி சாப்பாடு செய்து பொழுது போயிடும்.
ஆமாம்,
அன்ன வரைக்கும் தான் நம்ம மாடு மேய்க்க முடியும்.
வாங்கிக்க முடியாது.
அதுக்கு ஆனால்
அதனால் திங்கலை. அதனால் அவங்க தின்னாங்களேன்னு பார்த்துட்டு தின்னலையேன்னு பார்த்துட்டு உனக்கு திங்கலாம்னு ஆசை எண்ணம் வந்துடுது.
ஆனால் அங்கே சரி நம்ம போகக்கூடாது, எப்படி அவங்க எப்படி திட்டு போட்டுன்ட்டு விட்டுட்டேன்.
ஆ விட்டுட்டேன்.
அவங்க திட்டு போயிட்டாங்க.
சரி ரைட்டு.
அதான் ஆ
சரி நாம் சாப்பிடல விடு. நாளைக்கு போய் ரெண்டு கிலோ எடுத்துகிட்டு வந்தோம்னா நாலு பேர்த்துக்கு கணக்கு பார்த்தா அரை அரை கிலோ ஆகுது.
ம் ம்
நம்ம ரெண்டு வேலைக்கு வச்சுட்டு உனக்கே போதும் போதும் சாமி,
ம் ம்
ஒரு வருஷத்துக்கு எனக்கு பன்னிக்கறியே வேண்டாங்கிற அளவுக்கு தின்னு.
அதான் அப்படி தான் சொல்லணும்.
ஆமாம். அம்மா பள்ளமெல்லாம் பறிச்சிட்டு போயிருக்குது ஏ தண்ணி.
ஏன்னா போட்டு போயிட்டாங்க இந்த மாதிரி போய்க்க மாட்டேங்குது.
கார் வழி அங்கே வாரு, சும்மா குறுகலாக கடந்தது.
இங்கே முதல்ல மேலே இருந்து இப்போ புல்லு புளியாச்சு.
ஆ சரி அந்த ஓரமாக உட்காரு, நான் ஒன்றுக்கு இருந்துட்டு வரேன்.
ஆ ஆ ஆ கொடா.
இந்த பீடி வேணுமா? ஆ நீ சும்மா உட்காந்தா உட்கார மாட்டேன். முட்டையை உடச்சி போகிறாரு சித்த.
இல்லை கொடா.
எங்க காட்டு பாரு, விரிச்சு பாரு.
பாரு. இல்லை நான் உடைக்கல. பார்த்துக்கா வந்து இந்த பக்கம் பாரு. மூலையில் உடையில.
இன்னும் உடையில.
நான் அதெல்லாம் முட்டையை ஆக்கின்னு வரேன்.
இந்த ரெண்டு பீடி எடுத்துட்டு கொடு.
ம் உனக்குமா?
எனக்கு வேண்டாம், நீ ரெண்டு பேர் எடுத்துக்கோ, உனக்கு வேணுங்கிறத எடுத்துக்கோ. சரி நிழல் கண்டு உட்காரு.
ம் போயிட்டு வாப்போ.
சரி. ஆ கரடி கரடி கல் எடுத்து போட்டுறாத.
நான் ஒன்றும் மாதிரி ஆனதான் இதில் உடஞ்சி போய்க்குது.
ஆனை இதில் ஆனையா? யோ ஓ என்னையா இது?
ம் ம்
இது பத்தடி ஹைட் இருக்குது.
ஆன ஆன
இதில் ஆனை சேரு.
ம் ஆமாம் அதான் சரி.
ஆனை வந்து உறைஞ்சிருக்குது.
ம்
உட்கார வழியா முதுகே எத்தனை வருஷத்துக்கு இருக்குதே.
ம்
தும்பச்சாங்காய் இதை ஆனை வாசனுது. ஆ இந்த செவேன்னு இருக்கிறது மண், களிமண்.
ம் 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 ம்
ஆனை இங்கே வந்து உறைஞ்சிருக்குது. வேறு இதில் போயிருக்க மாட்டேங்குது மேலே. ஆ இங்கே நாம் நின்றுருக்குறோம்.
ம் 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 போயிட்டு வா போயிட்டு வா.
இதில் ஒன்றுக்கு போயிட்டு வரேன்.
ம்
பையன் நல்லா சுருட்டி பிடிச்சிக்கோ.
ம் ஆ ம்
ஆ பார்த்து போ சித்தா.
இங்கே தான் மேடு. இதான் மேடு.
ம்
இதான் மேடு. அங்கே வந்து மேடு.
பார்த்து போ, கல் தறிக்கிட்டு போகுது.
ஆ
கால் வலிக்குதா?
ஆ ஆ சாப்பிட்டேன்.
ஒரு நபர் சாப்பிட்டியா? பசி இல்லை. ஆ ஆ
நான் அது நம்ம தின்னேன், நானும் சாப்பிட்டேன்.
சூப்பர் போ.
ம்
அப்போ நாளைக்கு பன்னிக்கறி வறுத்துடலாம்.
ம் ம்
ம் ம் நல்லா ஜம்முன்னு வறுப்பேன் நான் பன்னிக்கறியெல்லாம்.
ம் ஆமாம்.
வெங்காயம் மிளகாயெல்லாம் போடக்கூடாது, பூரா செலவு தான்.
ம் ம்
இஞ்சி பூண்டு,
ம்
சீரகம், மிளகு, சோம்பு,
ம் ம்
ரெண்டு தக்காளி பழம்,
ம்
பச்சை மிளகா ஒரு நாலு, வர மிளகா ஒரு நாலு, கொஞ்சம் கொத்தமல்லி அரைச்சி ஊற்றணும்,
ம் ம் ம்
ரெண்டே கிராம்பு பட்டை.
ம்
சும்மா அப்படி இருக்குது.
ம்
நாளைக்கு ஜமாச்சிடலாம்.
நான் நல்லா இருக்கணும்ல.
அது அந்த பள்ளத்தண்ணிக்குமே அந்த பன்னிக்கறிக்குமே நான் போகிற செலவுக்குமே சும்மா அப்படி இருக்குது.
ம் ம்
சில பேர் கறி மசாலா தூளெல்லாம் போடுவான், அதெல்லாம் போடக்கூடாது.
ம் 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 ம்
செலவு மட்டும் அரைச்சி ஊற்றி ரெண்டு வேக்காடு விட்டால் ஜம்முன்னு போயிடும். போனோடனே என்ன பண்ணுறது தெரியுமா? வட்டலோன்னு சுத்தமாக கழுவி நாலு இட்லி வச்சு இந்த மீன் குழம்பு இப்போ கடையில் கொடுத்த சட்னியெல்லாம் வச்சு பாட்டனுக்கு நாலு இட்லி சாப்பிட வச்சிடலாம் மீன் குழம்போட.
அப்புறம் அந்த அடுப்புக்கு வெளியே இருக்கிற அடுப்புக்கு தீ போட்டு கொடுத்தீங்கன்னா அரிசி ஊற வச்சிட போனோன்னா நான் எனக்கு அதுதான் வேலை. சோத்தாக்கி வச்சிடுறேன். அதுக்கு நீ என்ன பண்ணுற தெரியுமா? சாணி கீணி வலிச்சுட்டு தண்ணி கிண்ணி எடுத்துகிட்டு வந்துடு.
ஆமாம்.
அப்புறம் மத்தியானம் மீன் குழம்பெல்லாம் எல்லோரும் ஒரு மட்டம் சாப்பிட்டு போட்டோம்னா மீன் குழம்பு பக்கத்துக்கு ஆக்கி ராத்திரிக்கு மிச்சம் இருந்ததுன்னா அதையவே சாப்பிட்டுக்கலாம். பத்துலையா பத்து முட்டையை வாங்கிட்டு வந்திருக்குது, குழம்பு வச்சிடலாம். அப்புறம் அஞ்சு மணிக்கு மேலே போய் காட்டு சாலைக்கு விறகு பொறுக்கி போட்டு பெரிய பெரிய கட்டையை எடுத்து, சரியா?
ஆ
ராத்திரி குளிர் ரெண்டு மணிக்கு மேலே குளிர் வந்துடுது, சரியான குளிர்.
ஆ ஆ அந்த குளிர் நம்மளால முடியாது.
ஆ அப்புறம் காப்பி தண்ணி சாயந்தரம் ஒரு மூணு மணிக்கு அங்கேயே காப்பி தண்ணி வச்சுக்கலாம். சக்கரை தூள் அங்கேயே இருக்குதெல்லாம், தூள் பத்துல இன்னொரு தூள் இருக்குது, அதையும் வாங்கி முத்தாங்கிட்டேன்.
அங்கே இருக்கும்.
வாங்கிட்டு அங்கே போய் மத்தியானம் சாப்பிட்டு போட்டு ஒரு நாலு மணிங்கில் ஒரு டம்ளர் டீ வச்சு குடிச்சிட்டு அப்புறம் மறுபடியும் ராவிக்கு ஒரு ஏழு மணிக்குள்ளேயே சோறு தின்னுக்கலாம். ராத்திரி சோறு சோறு மிச்சமான குழம்பு இருந்ததுன்னா சாப்பிட்டு போட்டு பத்துலேயே அந்த மூட்டை குழம்பையும் வச்சு அடிச்சிடலாம். அப்படி பத்திடுச்சுன்னா அடுத்த நாள் காலையில் இந்த மூட்டை குழம்பு பண்ணிடலாம். அப்புறம் போய் சாப்பிட்டு போட்டு இந்நேரம் இருக்கு போனோம்னா பன்னி கசாப்பு போட்டிருப்பான். போய் ரெண்டு கிலோ எடுத்தாந்து நாளைக்கு மத்தியானத்துக்கு சமைச்சிக்கலாம். ஏன் இதான் கதை. ஆமாம், இதே சித்தோட்டு மாப்பிள்ளையாட்டம் வேட்டி கால் வலி விட்டு போகிறேன், கல் தட்டி விழுந்துன்னு என்ன தெரியுமா?
அவங்க அவங்க
அவுந்துருச்சுன்னா அவுத்து தோலில் போடு. என்னதான் காட்டுக்குள்ளே வந்துட்டு நம்ம அமனத்தோட போனாலும் யாரும் கேட்பார் இல்லை.
அப்புறம் என்ன பண்ண இல்லை.
ஆமாம், பார்த்து போவாக்கலாம் சலுதியா.
ம்
இந்திர சுந்தரியே சொந்தம் என்று கொள்ளவா.
இப்போ நம்ம அங்கே வந்து உட்காரத வந்திருந்தா அங்கே வந்து உட்காரது வந்து அப்போ வந்துக்கலாம்.
ஆ உட்காராலேன்னு எனக்கு தொடையெல்லாம் வலிக்குது, உட்காராம என்ன மயரா விழுங்குறது.
உட்காந்து உட்காந்து வந்து லேட்டாக தானே.
லேட்டாக தான் ஆகுது. லேட்டாக அங்கே அங்கே போனேன்னு என்ன ஏறாப்பழனுக்கு டிக்கெட் கிழிக்கிறியா?
அதெல்லாம் இல்லை.
நான் தான் போய் ஆலியாப்பட்டு கூட்டிகிட்டு வரணும்.
ம்
நானே பொறுமையாக இருக்கிறேன், உனக்கு என்ன சோத்தனோடு சும்மா சுத்த காட்டுக்குள்ளே.
ஆ
அப்புறம் என்ன? இந்திர சுந்தரியே சொந்தம் என்று கொள்ளவா, ஆஹா அந்த சந்திர சூரிய சாட்சி என்று கொள்ளவா, பொழுதானா தேகம் வாடுது புது ராகம் தானா பாடுது, பொழுதானா தேகம் வாடுது புது ராகம் தானா பாடுது, இந்திர சுந்தரியே சொந்தம் என்று கொள்ளவா, அந்த சந்திர சூரிய சாட்சி என்று கொள்ளவா.
ஆனால் நான் சும்மா சுத்த மாட்டேண்ணே. எனக்கு அங்கே வேலை இருக்குது. நான் எல்லாம் வலிக்கிடுவேன். சும்மா சுத்தாலும் விட மாட்டேங்க.
பார்த்துப்போம்.
ம்
பொண்ணு எடுத்து வாரேன் வாரேன் உங்களுக்கு சூட போறேன்.
இது தெரியாதா உன்னை புரியாதா? அடிராசாத்தி உன் ரோசாப்பு உன்னை விட மாட்டேன். ஆடிப்பட்டம் தேடி சென்னல் வெத போட்டு வயலில் ஒரு வாய்க்கா வெட்டி நீர் இறைப்பது உன் வேலை. அதிலே சிறு மனசையும் விட்டு பூ பறிப்பது என் வேலை. சொக்க தங்கம் வந்தால் அம்மா பொண்ணு மணி பூ போலே. இது தெரியாதா ஒன்று புரியாதா? அடிராசாத்தி உன் ரோசாப்பு உன்னை விட மாட்டேன். நான் நேரம் நட அங்கேயே ரொம்ப நேரம் உட்காந்துட்டோம்.
ம் மாடு ஓடி போனது கூட போயிருப்பாங்க பாங்க.
ஆ ஓ போட்டு போ.
அவங்க அப்பாடி போயிருப்பாங்க.
ஆ அது போ. காலெல்லாம் உள்ளே எரியுது ஐயா.
ஆமாம், நடக்கிறமா.
ம் போனோடனே பாட்டனுக்கு புட்டை கொடுத்து போட்டு புட்டு மாவு கொடுத்து போட்டு சோத்து கொலையை வச்சிடுறோம்.
ம் ம்
ஒரு மணி ஒன்றரை மணிக்கு ரூபா சோத்துன்றோம் மத்தியானம் சோறு.
ஆமாம்.
ஆமாம், நான் வந்தால் ஒருத்தரும் பட்டினி கிடக்கூடாது ஐயா.
ம்
நான் வரலைன்னா ஒரு வேளை சோறா?
அதுவுமே இல்லை.
அதுவுமே இல்லையா?
ம்
ஒரு வேளை சோறு கூட இல்லையா?
யார் ஆக்குற?
அட கடவுளை,
ம்
நான் இருக்கின்ற உயிருக்கு வரைக்கும் உனக்கு மூணு வேளை சோறு போட்டுருவீங்க. நான் இன்னும் கவலைப்படாத.
ம் காப்பி வச்சு கொடுத்தா அப்படியா?
காப்பி கூட வைக்கலையா? சரி, இங்கே இங்கேயே இருக்கு வேணா.
ம்
அடுப்புக்கு தீ போடு.
இந்த தண்ணி குடிச்சுக்கோ. இட்லி தின்னதுக்கு தண்ணி தேவை குடி.
என்ன வட்டல கல்யாணம் பாப்பா.
இரு இரு, நல்லா வச்சுட்டு வரீங்க.
வச்சியா?
எங்கே தான் இருக்கு பாரு. நான் எங்கே கொண்டு போய் வச்சுட்டேன்?
எங்கே வச்சியா? அங்கே தாங்க பாரு பாருங்க.
வீட்டுக்குள்ள தானே பாரு.
இல்லை, நான் இங்கே தானே வச்சுன்னு கிடப்பேன்ட்டு இங்கே வச்சு அங்கே வீட்டில் வைக்க மாட்டாங்க.
நீங்கள் வச்ச நானும் கொண்டு போய் வச்சுட்டேன். இருக்குதா
ம்
பாரு.
அது என்ன அங்கே பாரு. அங்கே
ராஜானு கஜானு தின்ட்டு வச்சு
இல்லை, அது அது வட்டலண்ணா
இல்லை, நானும் சாப்பிடல.
பட்டை பாரு மேலே.
பட்டையும் இல்லை கொட்டையும் இல்லை மாதிரிதான். ம்
எங்கே போயிடும்?
அது வட்டல.
சரி, வேறு வாட்டில் தான் எடுத்து கொடுப்பேன்.
சரி கொடுக்கல இரு. அது அது வட்டலைக்கு இரு இரு.
இங்கே பாரு, அங்கெல்லாம் கொண்டாந்து இங்கே பாரு.
இங்கே எங்கே போட்ட?
அங்கே தான் வச்சுருப்பீங்க கை மாதிரி.
நீ நேற்று சாப்பிட்ருப்ப வாட்டலில்.
அங்கே வச்சிருப்பீங்க பாருடா.
இங்கே யார் அப்போ வைக்கிறா?
வீசிட்டேன்.
இடிச்சிருது எடுத்து.
அங்கெல்லாம் இல்லை, இங்கே வா. சமையல் கட்டுக்குள்ளே தான் இருக்கு வா. சமையல் கட்டுக்கிற வீட்டுக்குள்ளே தான் இருக்கு வா.
இல்லை இல்லை பார்த்தேன். ஆ ஆ வாட்டலில் வந்து எடுத்து
இங்கெல்லாம் உள்ளக்கும்.
அது வாட்டில் எடுத்து ஒழிச்சு வச்சாரது நம்ம தோட்டன்னு
ஆ
என்னங்கிற வாட்டில்
சரி, வேற வேறு எதுவும் வெட்டில அதுதான் நிற்க வேணுமா?
ரெண்டா இதில் போ.
ஆ, அதில் போட்டு கழுவு.
அதை யார் மாதிரி இங்கே வச்சுட்டு அப்புறம் நான் நாளைக்கு எந்த தின்றது? ம் இல்லை வே தண்ணி கூட அப்புறம் நாளைக்கு எந்த பாட்டில் தின்னுவ?
தண்ணி கொடு. அப்புறம் பார்த்து எடு.
எங்கே நீ வீசுனா நெப்பிலாதான்.
நான் எங்கே வீசிட்டேன்? நான் எங்கேயும் வீசல்ற சாமி.
என்ன சாமி,
நீங்கள் வீசியிருந்தா தான் நான் போய் அங்கே வீசிட்டேன்.
நான் எங்கே வீசினேன்? நான் எவுத்து வீசின்னு வேண்டாம்.
எங்கே நீ எங்கே வீசிட்டீங்க?
ஆ வீசுவாங்க பிய்யங்காட்டில். இந்த பேக் எடுத்து போகிறாங்க.
சரி வா பாப்பா, தட்டம் தான் இருக்கிற முதல்ல சாப்பிடுவி வா.
இரு இரு இரு, அது திறப்புட்டா ஊர் திறக்க முடியாது. போ. இரு இரு. இதெல்லாம் நம்மளுக்கு தொல்லை பண்ணதானே வாட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்மளை வாட்டில் தொலை வைக்கிது வரானா. அப்புறம் அதெல்லாம் எப்படி இருக்கு? வாயை திறந்து பார்த்துன்னு.
நான் எங்கே நீ தான் கழுவி ஊற்றுற வேகத்தில்.
ம் ம் ஆ கழுவி ஊற்றுவாங்க. நான் எங்கே போய் கழுவி ஊற்றுனேன்? வாயை சாப்பிட்றிய
என்னாச்சு ஹோட்டலுக்கு?
என்ன ஆச்சுன்னு நீ நெப்பில் அது வீசியிருப்ப. இந்தா வித்துக்கா நல்லா.
ஆ சட்னி இல்லையா? சட்னி ஊற்று.
நல்லா சாமன் சாப்பிடு பாட்டா.
ஆ நான் சாப்பிட்றேன்.
வவுத்து வலிச்சா?
வயிறு நொந்து நிற்கிது சாமி.
இந்த இட்லி தின்னுங்க.
ஊத்திரு ஊத்திரு, சட்னி பூரா ஊத்திரு.
என்ன ஓத்துறேன் இரு.
அது வேண்டாம்,
சாம்பார் வேண்டாமா?
சாம்பார் வேறு சட்னியே போதுமா?
சட்னி போதும்.
சரி அப்போ என்ன பண்ணலாம்? அப்படி வச்சாலும் விடு.
அப்படி வச்சிரு, நீ தின்னு.
சட்னி தின்னுக்குவியா?
ஆ
சரி, குழம்பு வை சாப்பிட்டு தண்ணி வந்து வை, அங்கேயே வையே.
ம்
வேணுன்னா அப்படி ஏன் அங்கே நாய்க்கு வர்றதுக்கா? பக்கத்துலேயே வையில வந்தாக்கோ நாய் முடிக்குவோம் அப்படி.
இல்லை நான் முழுக்காது அவத்து வச்சல.
சரி, டீ போடு.
டீ தானே தண்ணி இருக்குல்ல.
சோத்து போசி விலைக்கு கொடு, சாப்பாடு போசி பெரிய போசி விலைக்கு கொடு. உண்டுன்னா சோறு வச்சுக்கலாம். ராத்திரிக்கு ரெண்டு நேரத்துக்கு ஒரே வேக சோறு வச்சுக்கலாம். ஏன்னா ஏன் பாட்டா?
ம் ம் வைக்கணுங்க.
ஆ
தீயே கெட்டு போச்சு.
தீ போடு. தீ போட்டுட்டு போட்டு அது தணலுக்கு வரைக்கும் போய் போ சோத்து போசி கழுவிட்டு வா.
ஆ ஆமாம், கொஞ்சம் ஒதுங்கிக்க.
உழவை சோத்துக்கு முதல்ல வந்து அரிசி ஊற வைக்கிறதுக்கு ஒரு குண்டாவை தூக்கிட்டு வா.
ஆ
ஒரு டேக்ஸாக எடுத்துட்டு வா அரிசி ஊற வைக்கிறதுக்கு. நல்லா இருக்குதா பாட்டா? சட்னி நல்லா இருக்கும்போது பாட்டா?
ஆ ஆ ஆ
சாப்பிட்டு சாப்பிட்டு வரும் சாப்பிடு. இன்ன வரைக்கும் பசியோட கடந்தியா? மணி பதினொன்றரை ஆகுது.
ம்
இல்லை ரெண்டு மூணு டாயிரம் எடுத்து வந்து கொடுத்தேன். அதுக்கு எடுத்து போடையா ஒரு டாயிரம்
அதெல்லாம் காணோன்னு அந்த பசங்க தூக்கி போயிட்டு
கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தா கணவனுக்கு எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் நீ ஓட்ட போச்சு டயர் போட்டு சுற்றிட்டு இருக்கிற கொஞ்சம் அறிவு இருக்குது கூப்பிண்ணா.
அப்புறம் என்ன பண்ணுறது? தூக்கி போயிட்டாங்க. நான் தான் இங்கே ஒன்றும் இல்லாத கிடக்குறேன். அப்புறம் தூக்கி ஓடிடுறாங்க. என்னென்ன பண்ணுறது? இந்த பசங்களும் பண்ணுற வழி
பன்னிக்கறி சாப்பிடுவியாப்பா?
ஆ
பன்னிக்கறி
என்னது
ம்.
அப்புறம் என்ன, நாளைக்கு எடுத்துகிட்டே வந்து பன்னிக்கறி ஆற்றுல வச்சு வறுத்து அப்புறம் இங்கே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தால இல்லை வாசல் வச்சு வறுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஆ ஒரு ரெண்டு கிலோ எடுத்துகிட்டு வந்துடுறேன். மூணு பேர் தான் நாம.
வித்தி பார்த்துக்கலாம்.
ஆ வாசல்லையே வச்சு வறுத்து போடலாம். நாளைக்கு கசா போடுவான்.
நாளைக்கு போடுவாங்க.
ம்.